உலகமெல்லாம் மாயையா, உம்மன்பொன்றே போதுமையா. உலகமெல்லாம் மாயையா, உம்மன்பொன்றே போதுமையா. யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தார், அவரிடத்தில் ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. ஒருவன் உலகத்தில் அன்பாக இருந்தான்னா அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒரு நாளும் கூடாது. ஒருவனை பற்றி கொள்ளுவான், மற்றவனை அசட்டை பண்ணுவான். இந்த இடத்துல பாருங்கள், அவன் வந்து ஒருவன் உன்னிடத்தில் அன்பு, ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. இப்போ நம்ம வந்து உலகத்தின் மேலே, உலகத்தின் பொருள் மேலே, உலக படிப்பு, பட்டம், பதவி, உலக ஆசை பசங்கள், உலக இச்சைகள், இது மேலே நம்ம அன்பாக இருக்கும்போது அங்கே என்ன இல்லை, பிதாவினிடத்தில் நம்ம அன்பு கூற முடியாது. ஒன்று நாம் பிதாவினிடத்தில் அன்பு கூறணும், இல்லைன்னா உலகத்தில் அன்பு கூறணும். நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உலகத்தின் மேல் அன்பு வச்சிருக்கிறோமா? உலகத்தின் காரியங்கள் மேல் இச்சையாக இருக்கிறோமா? உலகத்தையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோமா? பணம், வசதி வாய்ப்புகள், பட்டம், பதவி இப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பரங்கள், உலக மேன்மைகள், இதே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னோம்னா நாம் ஒரு நாளும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே பங்கு பெற முடியாது. அவனிடத்துல பிதாவின் அன்பு இல்லை. பிதாவின் அன்பு இருந்ததுன்னா நாம் வசனத்தை நேசிப்போம், வேத வாக்கியங்களை நேசிப்போம், மற்றவர்களை நேசிப்போம், மற்றவர்களுக்கு உதவி செய்வோம், அன்பு கூறுவோம். அதுதான் பிதாவின் அன்பு. ஆனால் அப்படி இல்லாமல் நாம் உலகத்தையே நோக்கிக்கிட்டு, உலகத்தின் காரியங்களையே நோக்கிக்கிட்டு, உலகத்துக்காகவே வாழ்ந்துக்கிட்டு, உலகத்தில் உள்ள பொருள்கள் மேலே இச்சையாக இருந்து கொண்டு, உலகத்தில் உள்ள பொருட்களை பார்த்து ஆசைப்பட்டுக்கிட்டு, உலக ஆசை பாசங்கள் மேலே விருப்பம் வச்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா நம்மிடத்துல பிதாவின் அன்பு இல்லை. அதுக்காக அன்பு இல்லாமல் இருக்க முடியாது, அன்போடு தான் இருக்கணும். ஆனால் அது வந்து ஆண்டவருக்கு பிரியமான ஒரு அன்பாக நம்ம செய்யணும் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய கணவரை, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு அடுத்தபடியாகத்தான் நம்ம வைக்க வேண்டும். அதுக்கு மேலாக நம்ம என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. இப்போ நாம் கர்த்தருடைய பிள்ளைகளானால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொன்ன வார்த்தையின்படி முதலாவது அவருடைய ராஜ்யத்தை தேடும்போது மற்றதெல்லாம் நமக்கு ஆண்டவர் கூட கொடுப்பார். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. வார்த்தையின்படி நாம் உலகத்தை விட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உலகத்தின் காரியங்களை விட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உலகத்தின் மாம்ச இச்சைகளை, உலகத்தின் ஆசை பாசங்களை விட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் தான் முடிவு பரியந்தம் நம்மை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென்.